இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழோடாக. இன்றைய நாளில் என்ன பேசுபொருள் அல்லது என்ன கதைக்க போறோம் என்றால், இந்த இணையவழி குற்றங்கள் நிறையவே இப்பொழுது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. தினம்தோறும் நாங்கள் ஏதாவது புதிய புதிய தகவல்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. குற்றச்செயல்கள் இன்று இணைய வழியினூடாக அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் நாங்கள் கொஞ்சம் அக்கறையாகவும் அது தொடர்பான சமூக விழிப்புணர்வுடனும் நாங்கள் இருக்க வேண்டும். கடவுச்சொற்கள், அதாவது இன்று நாங்கள் எந்த ஒரு விடயத்தில் கடவுச்சொற்களை பாவனை செய்வதாக இருந்தாலும் அந்த கடவுச்சொற்கள் கனதியானதாக இருக்க வேண்டும், இலகுவானதாக இருக்கக்கூடாது. குறிப்பாக இன்று பலரும் தங்களுடைய கடவுச்சொற்களை இலகுவாக புரிந்து கொள்வதற்கும், இலகுவாக தாங்கள் மனப்பாடம் செய்து கொள்வதற்கும், இலகுவாக அதை தெரிந்து வைத்திருப்பதற்காகவும் பலருடைய கடவுச்சொற்கள் எப்படியாக அமையும், ஒரு பிசியாக இருக்கட்டும் அல்லது ஒரு செல்லிட தொலைபேசியாக இருக்கட்டும் அல்லது ஒரு பேங்க் அக்கௌண்டை திறப்பதற்காக இருக்கட்டும், அல்லது இன்று இணையங்களிலே சமூக வலைத்தளங்களில் பல பல ஆப்ஸுகள் அல்லது பல பல இணையங்களூடாக நாங்கள் உள்நுழைவதற்காக இருக்கட்டும், நாங்கள் சொல்லுகின்ற அல்லது கொடுக்கின்ற கடவுச்சொற்கள் எல்லாம் ஒரு கனதி, அதாவது கடினமற்ற விடயங்களாக இருக்கிறது. இதனால் பிறர் இதில் இலகுவாக உள்நுழைந்து எங்களுடைய டாக்குமெண்ட்ஸ்லேயோ சரி, அல்லது எங்களுடைய வங்கி மீதிகளையோ சரி, அல்லது எங்களுடைய தொலைபேசியிலேயோ சரி, அல்லது எங்களுடைய இணையதளங்களின் ஊடாக சரி, நாங்கள் பார்வையிடுகின்ற இணையதளங்களின் ஊடாக சரி, எங்களுக்கு எதிராக பல குற்ற செயல்களை செய்துவிட்டு போவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் கனதி, அதாவது கடவுச்சொல் உறுதியாக இருக்கின்ற பட்சத்தில் தான் நாங்கள் என்ன செய்யலாம், உறுதிப்பட நாங்கள் அந்த எங்களுடைய டாக்குமெண்ட்ஸோ அல்லது எங்களுடைய பண மீதிகளையோ பேணக்கூடியதாக இருக்கும். இந்த OTP என்று நாங்கள் சொல்கிறோம் தானே, எதுக்கெடுத்தாலும் நாங்கள் ஒரு OTP ஒரு கோட் உங்களுக்கு வரும் இல்லையா? நாங்கள் ஒரு விடயத்தை செய்கிறோம், வங்கி சம்பந்தமான கணக்கு விடயங்கள் இல்லாமல் நாங்கள் திறக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு நாங்கள் தானா என்பதை உறுதிப்படுத்துவதற்கு ஒரு OTP வரும் எங்களுடைய செல்லிட தொலைபேசியில். இவையெல்லாம் இருந்தும் இந்த இணையவழி குற்றங்கள் இன்னும் அதிகரிக்கிறதானே அல்லது இணைய குற்றங்கள் இருக்கிறதானே என்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. ஆகவே நாங்கள் முதலில் செய்ய வேண்டியது எங்களுடைய விடயங்களை அக்கறையாக இருக்க வேண்டும். நாங்கள் எங்களுக்கு ஒரு இமெயில் வருகிறது அல்லது எங்களிடமிருந்து இமெயில் போகிறது, நாங்கள் சென்ட் பாக்ஸில் என்ன அனுப்பப்பட்டிருக்கிறது, என்ன வந்திருக்கிறது, நாங்கள் தினந்தோறும் அப்டேட் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒரு கிழமைக்கு ஒருக்கா பார்ப்பது அல்லது ஒரு மாதத்துக்கு ஒருக்கா பார்ப்பது, வருஷத்துக்கு ஒருக்கா பார்ப்பது என்பதை விடுத்து நாங்கள் கணக்கு மீதிகளை அதிகமாக ஆன்லைன் ஊடாக நாங்கள் பரிமாறிக்கொள்கிறோம் அல்லது கணக்கு எங்களுடைய பொருட்கள் வாங்குகின்ற பொழுது நாங்கள் ஆன்லைன் ஆப்ஸ்களை பயன்படுத்திக் கொள்கிறோம் அல்லது நாங்கள் எங்களுக்கு தெரிந்த இணையதளங்களின் ஊடாக பொருட்களை கொள்வன செய்கின்றோம் என்றால் எங்களுடைய பணம் மீதிகள் எப்படி இருக்கிறது, அந்த பண கொடுக்கல் வாங்கல் சரியாக அமைந்திருக்கிறதா, அதேபோல் வங்கிகளில் பணம் எடுத்தால் ATM ஊடாக எடுக்கின்ற பணங்கள் சரிவராக எடுக்கப்பட்டிருக்கிறதா அல்லது எங்களும் சரிவராக வந்திருக்கிறதா அல்லது அக்கௌண்ட்லேயே மாற்றம் இருக்கிறதா என்பதையெல்லாம் நாங்கள் அடிக்கடி உஷாராக கவனிக்க வேண்டும். எங்களுடைய விடயத்தில் நாங்கள் தான் கவனமாக இருக்க வேண்டும். அதற்காக வங்கிக்காரர்கள் எங்கள் மீது அக்கறை செலுத்தி ஒவ்வொருத்தர் மீதும் தனிப்பட்ட அக்கறையாக அவர்கள் இருக்க மாட்டார்கள். நாங்கள் பிரச்சனை என்று வருகின்ற பொழுதுதான் அவர்கள் அதை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை அணுகுவார்கள். ஆகவே நீங்கள் வீடுகளிலிருந்து இன்று எல்லோருமே ஆன்லைன் வசதியில் தான் எல்லா விடயங்களையும் செய்கிறோம். கரண்ட் பில்லாக இருந்தால் என்ன, நீர் பில்லாக இருந்தால் என்ன, ஆன்லைனிலே வந்து ஷாப்பிங் செய்வதாக இருந்தால் என்ன, அல்லது வங்கி மீதிகளை மற்றவர்களுக்கு தெரியாமல் பேணுகின்ற தன்மையிலிருந்து வங்கியிலிருந்து காசுகளை மற்றவர்களுக்கு அனுப்புகின்ற முறைகள் வரை இன்று எல்லாமே வந்து ஆன்லைன் வசதியில் பெரும்பாலானவர்கள் பாவிக்கிறார்கள். ஆனால் அதில் பாதுகாப்பு என்பதுதான் கேள்விக்குறியாக அதிகமாக இருக்கிறது. அதனால் ஏனென்றால் நாங்கள் நுட்பங்கள் வருகின்ற பொழுது அந்த நுட்பங்களை நாங்கள் தெரிந்து வைத்திருக்கின்றோம், அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் ஒரு சிலர் என்ன செய்கிறார்கள், அந்த நுட்பங்களை எப்படி உடைக்கலாம், தொழில்நுட்பத்திலே எவ்வாறு கை வைத்து அதை எப்படி தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதில் பலர் தீவிரமாக படித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி இந்த ஒரு விடயத்தில் இந்த பாஸ்வேர்டை உடைத்து எப்படி உள்ளுக்குள் போவது, அந்த டெக்னாலஜி வளம் வந்து கொஞ்சம் மூளை வளம் கூடினவர்கள் அதை உபயோகித்து இவ்வாறான செயல்களில் ஈடுபட துணிகிறார்கள். இதெல்லாம் இணைய குற்றங்கள், இணைய மோசடிகள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். கடவுச்சொற்களை நாங்கள் வெறுமனே எங்களுடைய பிறந்த திகதி அல்லது பிறந்த மாதம், பிறந்த ஆண்டு, அல்லது அப்பா அம்மா பிறந்த திகதி, பிள்ளைகளுடைய பெயர், அப்பா அம்மாக்களுடைய பெயர், திருமண ஆண்டு திகதிகள், திருமணம் நடந்த ஆண்டு திகதிகள், அல்லது நாங்கள் வேலை கிடைத்த திகதி, இப்படி இலகுவான மற்றவர்கள் எங்கள் மீது திணிக்கக்கூடிய இலகுவான அல்லது இலகுவாக அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தகவல்களை கடவுச்சொற்களாக நாங்கள் பாவிப்பதை தவிர்க்க வேண்டும். கொஞ்சம் கடினமான மற்றவர்கள் சிந்திக்க முடியாத கடவுச்சொற்களை நாங்கள் பெரும்பாலும் பாவிக்க வேண்டும். பலர் வந்து பிறந்த திகதிகளை அல்லது பிறந்த ஆண்டை தான் வைத்திருப்பார்கள். ஆகவே எங்களுடன் பழகுகின்றவர்கள், நெருக்கமாக இருக்கின்றவர்கள் எங்களுக்கு தெரியாமலேயே என்ன செய்வார்கள், ஏதாவது ஒன்று இவர் சம்பந்தப்பட்ட எண்களை அடித்து பார்க்கும் முறை அவர்கள் அடிப்பார்கள். அடிக்கின்ற பொழுது அது சில வழிகளில் சரி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அதனால் தான் கடினமான கடவுச்சொற்களை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்கிறோம். அதே போன்று நாங்கள் தனிப்பட்ட சமூக அதாவது ஃபேஸ்புக்கோ அல்லது இன்ஸ்டாகிராமோ அல்லது நாங்கள் வாட்ஸ்அப்போ வைபரோ எதை பாவித்தாலும், எந்த சமூக ஊடக ஆப்ஸ்களை பாவித்தாலும், சமூக வலைத்தளங்களை பாவித்தாலும் அதிலே வந்து எங்களுடைய தேவையற்ற படங்கள் அல்லது சமூகத்திலே வந்து எங்களுடைய, அதுவும் குறிப்பாக இன்று பல இடங்களிலே வந்து எடிட்டிங் செய்து படங்கள் எல்லாம் வெளியிடப்படுகிறது. இன்றைய பத்திரிகையில் கூட நாங்கள் ஒரு செய்தியை பார்த்திருந்தோம். ஒரு ஆசிரியருடைய, இளம் ஆசிரியருடைய புகைப்படத்தை மாணவர்கள், 10ஆம் தர மாணவர்கள் இருவர் எடுத்து அதை வந்து நிர்வாண புகைப்படமாக ஆக்கி எடிட் செய்து, உண்மையான படம் அல்ல, அதை எடிட் செய்து நிர்வாண புகைப்படமாக வெளிவிட்டிருக்கிறார்கள். இப்படி அவர்கள் வெளிவிட்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையிலே அந்த ஆசிரியனுடைய மான பிரச்சனை அது இல்லையா, ஆசிரியர் ஒருவர் இப்படி இருந்திருக்கிறார் என்ற அவப்பெயரை அவருக்கு ஏற்படுத்தின விதமாக அமையும். மாணவர்கள் என்ன அந்த எண்ணத்தில் அவர்கள் அதை படத்தை விட்டார்கள் என்பது அடுத்த புறம் இருந்தாலும், இவ்வாறு ஒரு இல்லாத விடயத்தை இருப்பது போன்று மற்றவர்கள் நம்ப தகுந்த விதத்தில் இந்த இணைய வழி மோசடிகளை செய்வது கூடாது அல்லது தீமையான ஒரு விளைவை கொண்டு வரும்.
நாங்கள் நினைக்கலாம் ஆசிரியருக்கு பொய் தானே என்று எல்லோருக்கும் அறிவித்து விட்டோம் என்று. ஆனால் அது உண்மையிலேயே அந்த முதல் பார்த்தவுடன் அதை உண்மை என்று பலர் நம்பி இருப்பார்கள். அவர்களுடைய மனதிலே போய் நின்று தனித்தனியாக சென்று இல்லை இது இல்லை, இது நான் தவறு செய்யவில்லை என்று நாங்கள் விளங்கப்படுத்த முடியாது. ஆனால் உண்மை என்ன எங்களுக்கு தான் தெரியும், அது தவறான புகைப்படம் அல்ல, அதாவது தவறான புகைப்படம் மற்றவர்கள் என் மீது பழி சுமத்த போட்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதனால் முடிந்தவரை நாங்கள் எங்களுடைய படங்களை தேவையற்ற இணையங்களிலே பதிவேற்றுவது அல்லது குழுக்களாக இருந்தால் கூட அந்த படங்களை போல தனிமையாக அதை எடுத்து எங்களுடைய படங்களை வந்து இவ்வாறான பதிவேற்றங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அதை நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் இன்று இந்த பண வசதிகள் பண மீதிகளை பேணுகின்றவர்கள் ஒருவருடைய வங்கி கணக்கிலிருந்து 65 லட்சம் ரூபாய் அண்மையிலே வந்து இன்னொருடைய வங்கி கணக்கு சென்றிருக்கிறது. எப்படி? செல்லிட தொலைபேசி ஆன்லைன் மூலமாகத்தான் சென்றிருக்கிறது. ஏன் இவ்வளவு பாதுகாப்பு வசதி இருந்தும் வங்கிகளிலே அவ்வளவு தூரத்திலே பாதுகாப்பு அந்த ஆன்லைன் வசதி கொடுக்கப்பட்டும் OTP இலக்கங்கள் இருந்தும் எவ்வாறு இந்த பண கையாளர்கள் நடக்கிறது என்றால் அதற்கான அவர்கள் ஒரு உத்திகளை வைத்திருக்கிறார்கள். டெக்னாலஜியிலே அவர்கள் ஒரு அந்த டெக்னாலஜியினுடைய வளர்ச்சியில் அந்த டெக்னாலஜிக்கே தாங்கள் ஒரு சவால் கொடுப்பது போன்று பல இளைஞர்கள் என்று செயற்படுகிறார்கள். ஹேக் செய்கிறார்கள் பார்க்கவில்லையா? நாங்கள் இணையதளங்களினூடாக வேறு நிறுவனங்களுடையது அல்லது திணைக்களங்களுடைய இணையங்களை வந்து ஹேக் செய்கின்ற முறைகள் இளைஞர்கள் அவ்வளவு தூரத்துக்கு என்று நுட்பங்களிலே அறிவு வளர்ச்சியிலே கொஞ்சம் கூடுதலாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்கால சந்ததி அப்படியான ஒரு டெக்னாலஜி சந்ததியாக இருந்தால் தான் உலகம் இயங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும் அதிகமாக. அதனால் இப்பொழுதே அந்த பிள்ளைகளுடைய மூளை வளத்தை நாங்கள் காணுகிறோம். இதை பாராட்டுவதா அல்லது இதற்கு தண்டனை கொடுப்பதா என்கிற ஒரு நிலைப்பாடே இருக்கிறது. ஏனென்றால் இதை பாராட்ட போகின்ற பொழுது அவன் திறமையான, அதனால் தான் இந்த இணையத்தினுடைய திணைக்களத்தினுடைய இணைய சேவையை முடக்கியிருக்கிறான் நாங்கள் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் அது பாரதூரமான தீய செயல், அது ஒரு குற்றம் என்கின்ற ஒரு விடயத்தையும் நாங்கள் இங்கே புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். இவ்வாறான ஒரு சூழ்நிலை தொடர்ந்து ஏற்படுமாக இருந்தால் இணையவழி மோசடிகள் அதிகரிக்கின்ற பொழுது எங்களிடம் இருக்கின்ற பணங்கள் எங்களிடமிருந்து சூறையாடப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அது யாரையும் நம்பி நாங்கள் எங்களுடைய OTP இலக்கத்தையோ அல்லது எங்களுடைய பாஸ்வேர்டுகளையோ அல்லது அது நெருங்கிய நண்பனாக கூட இருந்தால் கூட அவற்றை நாங்கள் பரிமாறிக்கொள்வது அல்லது அவர்களிடம் பகிர்ந்து கொள்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது. அதை முடிந்தவரை அதே வீட்டிலே கணவன் மனைவியாக இருந்தால் கூட நாங்கள் சில வேளைகளில் சில இடங்களில் அந்த எங்களுடைய தனிப்பட்ட பாதுகாப்புக்காக அல்லது தனிப்பட்ட பண மீதிக்காக எங்களுடைய பாஸ்வேர்டுகளை நாங்கள் கவனமாக வைத்திருக்க வேண்டும். என்றால் சில வேளை கணவனுடைய பாஸ்வேர்டு மனைவிக்கு தெரிந்திருந்தால் மனைவி அதனை பயன்படுத்திவிட்டு ஒரு சில தொலைபேசி அவர் அந்த ஆப்ஸை ஆஃப் பண்ணாமல் போய்விட்டால் அதை வேறு யாரும் பயன்படுத்துகின்ற பொழுது அந்த பாஸ்வேர்டுகளை எடுக்க வாய்ப்பு இருக்கிறது. மனைவிதான் செய்வார் என்று சொல்லவில்லை, மனைவி சார்ந்த வேறு யாராவது செய்து போட்டு மனைவியை பழி சாட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று மாறி கணவனை பழி சாட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதனால் முடிந்தவரை நாங்கள் இணையங்களை பாவனை செய்கின்ற பொழுது அல்லது ஆன்லைன் வசதிகளை பாவிக்கின்ற பொழுது சரியான ஒரு எச்சரிக்கையுடன் விழிப்புணர்வுடன் அவற்றை நாங்கள் பயன்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து இணையதள பாவனையில் இன்றைய காலத்தில் பல குற்ற செயல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்றைய பத்திரிகைகள் கூட படிக்கின்ற போது நாங்கள் அவதானிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது, சிறுவர்களை இன்றைய காலத்தில் இணையதள பாவனைகளில் வந்து அதிகரித்த வண்ணம் ஈடுபடுகிறார்கள் என்பது.
ஏனென்று சொன்னால் தொடர்பாடல் ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற போதும் அன்றைய காலங்களில் இந்த தொலைபேசியை கண்டுபிடிக்கும் போதெல்லாம் எவ்வளவு ஒரு சந்தோஷமான விடயமாக அவர்களுக்கு இருந்திருக்கும். என்று சொன்னால் நல்ல தொடர்பாடல் நிலைமைகள் கொண்டு வரப்படும், தூர தேசத்தில் இருப்பவர்களுடன் பேச முடியும் என்று சொல்லியெல்லாம் ஒரு நல்ல எண்ணங்களுக்காக உருவாக்கப்பட்ட அந்த தொலைபேசி முறைகள், இணையதள முறைகள் இன்றைய கால பாவனைகளில் மாற்றம் பெற்றிருக்கிறது தான் கூற வேண்டும். ஏனென்று சொன்னால் தொடர்பாடல் முறைமைகளை நாங்கள் பார்க்கின்ற போது இணையத்தில் யார் எவர் எதுவுமே தெரியாமல் நாங்கள் சாதாரணமாக நண்பர்களை உருவாக்கி கொள்கின்றோம். அந்த நண்பர்களாலேயே சில பேருடைய உயிர்கள் கூட மாய்க்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் சிந்திக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. என்று சொன்னால் இணையதளத்தில் யார் எவர் என்று தெரியாமல், முகம் தெரியாமலே வந்து இந்த காதலித்து திருமணம் செய்து இறுதியில் இறப்பில் முடிகின்ற தன்மை, சில சமயங்களில் திருமணம் ஆகாமலே அவர்களுடைய வாழ்க்கை பாழாகி போகின்ற நிலைமை, இவ்வாறாக வந்து இணையதள மோசடிகள் என்று சொல்லி பார்க்கின்ற போது ஒட்டுமொத்தமாக பல துன்பகரமான செயல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பணம் மாத்திரமல்ல, பலருடைய வாழ்க்கையை இந்த இணையதளத்தில் சிதைவடைந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய பத்திரிகைகளில் படிக்கக்கூடிய விடயமாக இருந்தது ஆசிரியருடைய புகைப்படத்தை தவறான முறையில் பிரசுரம் செய்தவர். இந்த முறை மூலம் நாங்கள் பார்க்கின்ற போது அந்த 10ஆம் ஆண்டு படிக்கின்ற ஒரு சிறுவன் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற போது அவனுடைய எதிர்கால வாழ்க்கை எவ்வாறாக இருக்கும். இவ்வாறு நாங்கள் பார்த்து கொண்டு செல்லுகின்ற போது இணையம் ஒரு பாவிக்கின்ற விதங்களில் இருக்கின்றது. ஒரு நாணயத்தின் இரு பக்கம் போல நன்மையும் தீமையும் இருக்கின்ற விடயங்களில் நாங்கள் எங்களுக்கு தேவையான விடயங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். நன்மையான விடயங்களை மாத்திரமே நாங்கள் எடுத்துக்கொள்கின்ற வேண்டும். ஒரு படிக்கின்ற மாணவனுக்கு கல்வி தொடர்பான விடயங்கள் அந்த இணையத்தில் தேடுவதற்காக இருந்தால் அந்த விடயங்களை தேடி பெற்றுக் கொள்ளலாம். மாறாக அதையும் தாண்டி இந்த கொரோனா காலங்களில் வந்து இந்த பிள்ளைகளுடைய தொலைபேசி பாவனை அதிகரித்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். என்று சொன்னால் சில முறைகளின் ஊடாக வந்து கல்வி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. அதற்கு தொலைபேசி பாவனை வந்து பிள்ளைகள் தங்களுக்கு எவ்வாறாயினும் தொலைபேசி வேண்டும் என்று சொல்லி அந்த காலகட்டத்தில் வந்து அனைவருக்குமே வந்து தொலைபேசி வந்து வாங்கி கொடுக்கப்பட்டது. அதாவது முடிந்த வரைக்கும் பெற்றோர்கள் வந்து வாங்கி கொடுத்திருப்பார்கள். அந்த தொலைபேசியை வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னர் அது தேவைப்படாத ஒரு நிலையில் கூட பிள்ளைகள் இன்னமும் வந்து அதனை பாவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். என்று சொன்னால் படிப்பதற்கு என்று சொல்லி சொல்லுகிறார்கள். ஆனால் பொழுதுபோக்கு நேரத்தை கூட அதில் தான் செலவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு நாங்கள் பார்க்கின்ற போது இணையதளத்தில் இந்த ஆன்லைன் ஷாப்பிங் நாங்கள் அதிகமாக பார்த்திருப்போம். நாங்கள் பார்க்கின்ற போது புகைப்படத்தில் அழகான ஒரு உடுவுடவையாக இருக்கட்டும் அல்லது எந்த ஒரு விடயமாக இருக்கட்டும் அழகான ஒரு ஆடையாக இருக்கும். நாங்கள் அதை ஆன்லைன் ஷாப்பிங் செய்ததன் பிற்பாடு வந்து வாங்குகின்ற போது சில சமயங்களில் இதைத்தான் அந்த படத்தில் பார்த்தோமா என்று நாங்கள் வியக்கக்கூடிய வகையில் இருக்கும். சில சமயங்களில் என்னுடைய நண்பர் ஒருவர் சொன்னார், ஒரு பர்ஸ் வந்து மிகவும் அழகானதாக இருந்தது, நான் அதனை வந்து ஆன்லைன் மூலம் நான் வாங்க போகின்றேன் என்று சொல்லி அந்த புகைப்படத்தில் பார்க்கின்ற போது உண்மையிலேயே மிகப்பெரிய பர்ஸ் வந்து ஒரு பல ஆடைகளை கூட வைத்து கொண்டு போகக்கூடிய மாதிரி வந்து அந்த இருந்தது, அந்த கைப்பை இருந்தது. அந்த கைப்பையை அவர் ஆர்டர் பண்ணிவிட்டு ஒரு குறிப்பிட்ட நாட்களின் பின்னராக வந்து அந்த கைப்பை வந்துவிட்டது என்று சொல்லி கொண்டு வந்து காட்டுகின்ற போது ஒரு சிறிதளவிலான அதுக்கு ஐசி அந்த குறிப்பிட்ட அந்த டாக்குமெண்ட்ஸ் மட்டும்தான் வைக்கக்கூடிய அளவில் இருந்தது. அந்த படத்தில் பார்த்த அந்த கைப்பையுக்கும் நேரில் பெற்றுக்கொண்டதற்கும் வந்து அதிகளவாகவே வித்தியாசம் இருந்தது. இவ்வாறு தான் சில விடயங்கள் நாங்கள் நம்பி ஏமாந்து கொண்டிருக்கின்றோம், வெளிப்பார்வையை பார்த்து ஏமாந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஆன்லைன் ஷாப்பிங் என்று சொல்லி நாங்கள் இணையதளத்தின் மூலம் சில நல்ல நல்ல விடயங்களை பெற்றுக்கொள்கின்றோம். எங்களுடைய அருகிலுடைய கடையில் இருக்காத அல்லது எங்களால் பெற்றுக்கொள்ள முடியாத பொருட்களை நாங்கள் ஆன்லைன் மூலம் பெற்றுக்கொள்கின்றோம். மாறாக எல்லாவற்றிலும் வந்து நாங்கள் நன்மையான விடயங்களை தான் பெற்றுக்கொள்கின்றோமா என்பது வந்து ஒரு சிந்திக்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. இன்றைய காலத்தில் பொழுதுபோக்கு என்று சொல்லி ஒரு சிறிய ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்து தொலைபேசியை பார்ப்போம் என்று சொல்லி பிள்ளைகள் பார்ப்பார்கள். சிறு பிள்ளைகள் மாத்திரமல்ல, எல்லோரும் தான் தொலைபேசியை பார்ப்பார்கள். பார்த்துவிட்டு என்ன செய்வார்கள்? அந்த தொலைபேசிக்குள்ளேயே மூழ்கி விடுவார்கள். எந்த ஒரு வேலையும் செய்யாமல் எழும்பாமல் அந்த தொலைபேசியை பார்த்து கொண்டிருப்பார்கள். ஒரு குறித்த நேரம் பார்ப்பதாக சொல்லி அதனை பொழுதுபோக்கு இல்லாமல் வந்து பொழுதுபோக்குக்காக ஆரம்பித்து அதனை ஒரு வேலையாகவே செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். தொலைபேசியை பார்க்காமல் வந்து சிலருக்கு இருக்கவே முடியாது என்கின்ற அளவுக்கு வந்து அவ்வளவுக்கு இணையதளத்திற்கு அடிமையாகிவிட்டார்கள் என்றுதான் கூற வேண்டும். பல குற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பல பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கு கூட இந்த இணையதள பாவனைகள் காரணமாக அமைந்து விடுகின்றன. பெற்றோர்கள் பிள்ளைகளை கவனிக்க வேண்டியது பெற்றோர்களுடைய ஒரு கடமையாக இருக்கின்றது. பிள்ளைகள் தொலைபேசி பயன்படுத்துகிறார்களா, ஏன் பயன்படுத்துகிறார்கள், எதற்காக பயன்படுத்துகிறார்கள், எவ்வளவு நேரம் பயன்படுத்துகிறார்கள் என்பதெல்லாம் பெற்றோர்கள் அவதானிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் பிள்ளைகளை அந்த வீட்டில் பெற்றோர்கள் தான் கவனிக்க வேண்டும். அதே சமயம் பாடசாலைகளில் பார்க்கின்ற போது ஆசிரியர்கள் சில சமயங்களில் சில மாணவர்கள் பெற்றோருக்கோ ஆசிரியருக்கோ தெரியாமலே தொலைபேசியை கொண்டு போய் வந்து தனியார் கல்வி நிலையங்களிலாக இருக்கட்டும், பாடசாலைகளாக இருக்கட்டும் பயன்படுத்துகின்ற சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. பல செய்திகளை கூட நாங்கள் படிக்கக்கூடியதாக இருந்தது. இவ்வாறு கொண்டு சென்று அதன் வந்து அந்த மாணவன் வந்து தண்டிக்கப்பட்டான் அவ்வாறு எல்லாம். இவ்வாறான விடயங்களை பெற்றோர்கள் அவதானிக்க வேண்டும். அந்த படிக்கின்ற வயதில் அந்த பிள்ளைக்கு ஏன் தொலைபேசி அவர் ஒரு தெரியாத முறையில் எடுத்து செல்ல வேண்டும் என்பதை எல்லாம் வந்து சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் தான் எங்களுடைய பிள்ளைகளை சரியான பாதையில் வழிநடத்த வேண்டும். அது மாத்திரமில்லாமல் பல்வேறு நோய் நிலைமைகளுக்கும் எங்களுடைய இந்த தொலைபேசி இணையதள பாவனைகள் அடிப்படையாக அமைந்து விடுகின்றன. சாதாரணமாக ஒரு குறிப்பிட்ட நேரம் தானே நாங்கள் தொலைபேசியை பார்க்கின்றோம் என்று சொல்லி நாங்கள் சாதாரணமாக சொல்லிவிடுவோம். ஆனால் அந்த தொலைபேசி பாவனை நாளுக்கு நாள் எங்களுடைய உடலில் வந்து நோய்களை தருகின்றது. நோய் எதிர்ப்பு சக்தியையே இல்லாமல் பண்ணிவிடுகின்றது. இந்த குருட்டுத்தன்மை, அது மாத்திரமல்லாமல் பல்வேறு நோய்கள், புற்றுநோய்கள். சாதாரணமாக நாங்கள் இன்றைய காலத்தில் சொல்லுகின்ற ஒரு விடயங்களில் ஒன்றாக புற்றுநோயை மாறிவிட்டது என்று சொல்லி சொல்லலாம். முன்னரெல்லாம் அன்றைய காலங்களில் எல்லாம் என்னென்று சொன்னால் எங்காவது ஒரு இடத்தில் தான் நாங்கள் இந்த செய்திகளை கேட்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இன்று சாதாரணமாக எல்லோரும் நோய்களை சொல்லுகின்ற ஒரு நிலைமை வந்துவிட்டது. இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று பார்க்கின்ற போது எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், அது மாத்திரமல்லாமல் இந்த இணையதள பாவனை, இவைதான் காரணமாக இருக்கின்றது. நாங்கள் சாதாரணமாக ஒவ்வொரு விடயங்களையும் எடுத்து விடுவோம், ஆனால் எங்களுடைய வாழ்க்கையை அது பாதிப்பதாக இருக்கின்றது என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் நித்திரை என்பது மிக மிக பிரதானமான ஒரு விடயமாக இருக்கின்றது. நாங்கள் என்ன செய்வோம், இந்த தொலைபேசிகளை பயன்படுத்தி விட்டு இரவில் வந்து தொலைபேசியை பார்த்து கொண்டிருப்போம். நேரம் போவதே தெரியாது. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பின்னர் தான் இத்தனை மணியாகிவிட்டதா என்று சொல்லி என்ன செய்வோம் என்று சொன்னால், அதற்கு பின்னராகத்தான் நாங்கள் நித்திரை கொள்வதற்காக செல்லுவோம். அவ்வாறு செல்லுகின்ற சந்தர்ப்பத்தில் வந்து எங்களுக்கு தூக்க பிரச்சனை ஏற்பட்டு அதிகாலையில் வந்து எந்த ஒரு வேலையுமே செய்ய மாட்டோம். அந்த நாள் பூராகவுமே வந்து எங்களுக்கு ஒரு நித்திரை தூக்க கலக்கம் இருந்து கொண்டே இருக்கும். அது மாத்திரமில்லாமல் எந்த ஒரு செயற்பாடுகளிலும் ஈடுபட முடியாத நிலைமை இருக்கும். நாங்கள் இணையதள பாவனை என்பதை வந்து கவனமாக இருக்க வேண்டிய விடயம். நல்ல விடயங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் தேவையற்ற விடயங்களை, எங்களுக்கு தேவையற்ற விடயங்களை எடுத்துக்கொள்ளவே கூடாது. குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி அந்த இணையதளத்தை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். தேவைக்கு மாத்திரம் பயன்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுடைய எதிர்கால சந்தையினரும் எங்களை பார்த்து பின்பற்றுகின்ற நிலை இருக்கும். நாங்கள் தொடர்ச்சியாக தொலைபேசியை பார்த்து கொண்டிருந்து இணையத்தை பார்த்து கொண்டிருந்து விட்டு எங்களுடைய பிள்ளைகளுக்கும் எங்களுடைய எதிர்கால சந்தையினருக்கும் நீ தொலைபேசியை பார்க்க கூடாது, இணையதளத்தை பாவிக்க கூடாது என்று சொல்வதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. அவர்கள் எங்களை பார்த்து திருப்பி கேள்வி கேட்கக்கூடிய நிலைமையும் வந்துவிடும். ஆகவே நாங்கள் அவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். இணையதள பாவனையாக இருக்கட்டும், தொலைபேசி பாவனையாக இருக்கட்டும், அளவாக எங்களுடைய தேவைக்கேற்று நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால் வந்து எங்களுடைய சமூகத்தையும் வளப்படுத்திக் கொள்ள முடியும் என்று கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றென்றும் அன்புடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி.